யூனியன் ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தேன். என்னுடைய கவர்மெண்ட் வேலையை கூட வேணான்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தொழில் ஆட்டு பண்ணையிலேயே முழு மூச்சாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐம்பது பர்சன்ட் மானியம் கிடைக்கிது, ஒரு கோடி ரூபா வரலும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஐநூறு தாயாடுகள் ப்ளஸ் அறநூறு குட்டிகள் எழுநூறு குட்டிகள் வளர்த்துக்கிட்டு வரேன். இப்போ ஐநூறு தாயாடு இருக்குன்னா மாதம் எழுபது ஆடு எண்பது ஆடு குட்டி போடும்.
ஹலோ மக்களே, கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு ஆடு வளர்க்கிற ஒருத்தரை தான் இன்னைக்கு மீட் பண்ண போகிறோம். யாராச்சும் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு ஆடு வளர்ப்பாங்களா? கவர்மெண்ட் வேலையை விட ஆடு மேய்க்கிறது பெரிய வேலையான்னு நமக்கு தோணலாம். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி இவர் நாலு ஆடு அஞ்சு ஆடு வளர்க்கல, ஐநூறு தாயாடுகள் எழுநூறு குட்டிகள்னு பெரிய அளவில் ஆடு வளர்க்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஐநூறு தாயாடுகள் வளர்த்தா அரசாங்கம் ஒரு கோடி ரூபாய் வரை மானியம் தராங்களாம். என்ன ஆச்சரியமா இருக்கா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வணக்கம், என் பெயர் சுகுணேஸ்வரன். என்னுடைய சொந்த ஊர் வந்து முசிறி. நான் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறேன். நான் வந்து பதினஞ்சு வருஷம் வந்து யூனியன் ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தேன். தாத்தா அப்பா எல்லாருமே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். நானும் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக தான் இருந்தேன். சரி, அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம், சரி ஃபர்தர் அடிஷ்னல் ஃபியூச்சருக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்டு பண்ண ஆரம்பிக்கலான்ட்டு விளையாட்டு வாக்கில் ஆரம்பிக்கலான்ட்டு ஆரம்பித்தேன். மொதல் முப்பது ஆடு தான் வாங்கினேன். அப்புறம் நூறு ஆட்டுக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு லோன் போடலான்னு சொல்லிட்டு லோன் போட்டேன். லோன் சும்மா வந்து ஒரு சின்ன லோன் போட்டேன். அந்த சின்ன லோன் வந்து எனக்கு கிடைக்கல. நான் யூனியன் ஆஃபீஸில் இருக்கும்போதே ஒரு நண்பருடைய த தகவல் கிடைஞ்சி திருச்சியில் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பெரிய லெவலில் ஆட்டு பண்ணை வளர்க்குறதுக்கு ஒரு ஸ்கீம் புதுசாக வந்திருக்கு, ஐம்பது பர்சன்ட் மானியம் கிடைக்கிது, ஒரு கோடி ரூபா வரலும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து விட்டுருந்தாங்க. பார்த்தோம். அதை பார்த்துட்டு இதில் என்எல்எம் நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷனில் அப்ளை பண்ணி அப்படியே ஐநூறு தாயாடு கொண்டாந்து முழுசாக கவர்மெண்ட்டு கொடுத்த மானியத்தை இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டிலேயே முதல் பெனிஃபிஷரியாக திருச்சி மாவட்டத்தில் நான் செலக்ட் ஆகி அதை வாங்கி இப்போ ஓரளவு நல்லா பெரிய பண்ணையாக எல்லாரும் வந்து பார்க்குற மாதிரி பண்ணையாக விரிவுபடுத்தி என்னுடைய கவர்மெண்ட் வேலையை கூட வேணான்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தொழில் ஆட்டு பண்ணையிலேயே முழு மூச்சாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அஞ்சு ஏக்கர் நமக்கு இடம் இருக்குது. அஞ்சு ஏக்கருமே எந்த விவசாயமுமே பண்ணலை. எல்லாமே ஆட்டுக்கு தேவையான பசுந்தீவனம் மட்டுமே தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பத்தாவதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு வாங்கிக்கிறேன். நல்ல ஆட்டுக்கு தாயாடு நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு தரமான ஃபுட்டான ரேஷியோவை நாமக்கல் யூனிவர்சிட்டியில் கொடுத்து எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், புரோட்டீன் எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும், கார்போஹைட்ரேட் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நானே தயார் பண்ணி கலந்து நானே இங்கே கொடுத்து ஓரளவு இப்போ வந்து தன்னிறைவு பெற்று பண்ணையை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் செல்லிப்பாளையம் கிராமத்தில் இந்த ஆட்டு பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணையில் ஐநூறு தாயாடுகள் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நான் ஷெட்டுகள் அமைச்சு ஆடுகளை பராமரிச்சுக்கிட்டு வரேன். ஆடு குட்டிகள் எல்லாம் பராமரிச்சுட்டு வரேன். அப்படி பார்க்கல இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து எல்லாமே வந்து ஒரு எட்டு ஷெட்டாக போட்டிருக்கிறேன். எட்டு ஷெட்டாக பார்த்தீங்கன்னாக்க ஒன்று அறுபதுக்கு இருபத்தி ஒன்று, ஒன்று ஐம்பதுக்கு இருபத்தி ஒன்று, இந்த மாதிரின்னு எட்டு ஷெட்டாக பிரித்து ஒரு பெரிய ஷெட்டாக வந்து நூற்றி எட்டுக்கு நாற்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி ஷெட்டு போட்டு மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஐநூறு தாயாடுகள் ப்ளஸ் அறநூறு குட்டிகள் எழுநூறு குட்டிகள் வளர்த்துக்கிட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் ஏக்கர் வந்து இதுக்கே நமக்கு ஷெட்டு மெயின்டெனன்ஸ் பராமரிப்புக்கே போகுது. மீதி மூணே முக்கால் நாலு ஏக்கர் தான் வந்து ஆட்டுக்கு தேவையானதை க்ரீன் ஃபீடை நானே வளர்த்து வைக்கிறேன். ஆடு வளர்ப்புல மொத்தம் மூணு வகைகள் இருக்குது. அதாவது மொதல் வகை வந்து ப்ரீடிங் யூனிட்டு, அடுத்தது ரெண்டாவது ஃபேட்டனிங் யூனிட்டு, மூணாவது பக்ரீத் யூனிட்டு. இந்த மாதிரி மூணு வகையாக பிரித்து விற்கிறாங்க, வளர்க்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபேட்டனிங் யூனிட்டுங்கிறது என்னன்னாக்க, அதாவது மூணு மாதம்லேருந்து நாலு மாதம் குட்டிகளாக வாங்கி கெடா குட்டிகளாக வாங்கி அவங்க இன்னொரு நாலு மாதம் வளர்த்து ஒரு பன்ன பத்து கிலோவிலேருந்து பன்னெண்டு கிலோவுக்குள்ளே வாங்குவாங்க. வாங்கி ஒரு நாலு மாதம் வளர்த்து இருபது கிலோவிலேருந்து இருபத்தஞ்சி கிலோ சைஸில் விற்பாங்க. இதுக்கு பேர் ஃபேட்டனிங் யூனிட்டு. இந்த ஃபேட்டனிங் யூனிட்டில் வந்து வளர்க்குறது ஃபுல்லாகவே எல்லாமே கெடாக்கள். இன்னொரு டைப் ஆஃப் ஆடு வளர்க்குற விதங்கள் இருக்குது. அவங்க வந்து பக்ரீத்தை நோக்கி வளர்ப்பாங்க. அதாவது நான் அதே நாலு மாதத்து குட்டியை வாங்கி எட்டு மாதம் வளர்ப்பாங்க. எட்டு மாதம் வளர்த்து அதே எல்லாமே கெடா குட்டிகள், எல்லா ஆடாக இருந்தாலும் கெடா குட்டிகள், செம்மறி ஆடாக இருந்தாலும் கெடா குட்டிகள். பக்ரீத்தை நோக்கி வளர்த்து பக்ரீத்துக்கு சேல் பண்ணிட்டு, இது ரெண்டுலேயுமே வித்தியாசமாக உள்ளது மூணாவது ரகம் ப்ரீடிங் யூனிட். ப்ரீடிங் யூனிட்டுங்கிறது நம்ம கூட வந்து தாயாடு, ஒரு தாயாடு எட்டு வருஷம் வரையிலும் நம்ம வச்சிருக்கலாம். அந்த தாயாடு எட்டு வருஷம் வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதை வந்து எட்டு வருஷம் மெயின்டைன் பண்ண முடியும். எட்டு வருஷத்துல வந்து ஏற்படுற நோய் மேலாண்மை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி எல்லாத்தையும் பாதுகாப்பாக வளர்த்து அது போடுற குட்டிகளை ஆறு மாசத்துல நம்ம வந்து விற்பனை வாய்ப்புக்கு கொண்டு போய் அதை விற்கணும். இப்போ அப்போ அப்படி வளர்க்கும் போது ப்ரீடிங் யூனிட்டோடைய சொத்துன்னு சொன்னால் குட்டிகள் தான் சொத்து. இந்த சொத்தை வந்து நல்லபடியாக பராமரித்து நம்ம வந்து விற்று காசாக்கணும். அப்படிங்கும்போது குட்டிகள் பராமரிப்புங்கிறது பிறந்ததுலேருந்து மூணு மாதம் வரையிலும் குட்டி நமக்கு சொந்தம் இல்லை. மூணு மாதம் கழித்து இருந்தாதான் அதனுடைய அது வந்து நமக்கு சொந்தம் அப்படின்னு நம்ம நினச்சி அதை வந்து பராமரிக்கணும். அதாவது சில ஆடுகள் பார்த்தீங்கன்னாக்கா பா போட்டோம், குட்டி போட்டோடனேயே பால் கொடுக்காது, போய் மேலே உக்காந்துக்கும். சில ஆடுகள் வந்து குட்டி போடும், பால் கொடுக்கும், ஆனால் கவனிப்பு பத்தாது. இந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை வந்து குட்டிகளுக்கு பாலை கரெக்டாக பிடிச்சி, பால் இருந்தால் பாலை பிடிச்சி ஊட்டி மூணு மாதம் வரலும் வளர்க்கணும். வேறு வழி இல்லை, பால் ஆட்டுக்கிட்டே பால் இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன்னா மில்க் ரீப்ளேசர்னு சொல்லி, அதாவது தாய்ப்பாலுக்கு இணையாக மாட்டுப்பால் பசும்பால்லேருந்து எடுத்து அதனுடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையா, அதில் எத்தனை பர்சன்ட் புரோட்டீன் இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணி அதுக்கு இணையாக நம்ம வந்து மில்க் ரீப்ளேசர் பால் பவுடர், அதாவது ஹியூமனுக்கு கொடுக்குற குழந்தைங்களுக்கு கொடுக்குற செர்லாக் மாதிரி இது பால் பவுட்ரு. நம்மளே மதர் ஃபீடிங் இல்லாத நேரத்தில் பாட்டில் ஃபீடிங் நம்ம கொடுத்து அதை பராமரித்து, அது மட்டும் இல்லாமல் அந்த பால்லையே வந்து டானிக்கெல்லாம் வந்து குட்டிகளுக்கு சத்தெல்லாம் கொடுத்து டானிக்கெல்லாம் கொடுத்து பராமரித்து அதை வந்து மீண்டும் தாயாடா ஆக்கிற வரையிலும் நம்ம கையில் நம்ம தான் பொறுப்பு. அப்படிங்கும்போது குட்டிகள் பராமரிப்பில் ரொம்ப நம்ம வந்து எஃபர்ட் எடுத்து செய்யணும். அதாவது இப்போ தாயாடு பராமரிப்புங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ இந்த தாயாடு பராமரிப்பில் வந்து எல்லா ஆடும் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஆடுமே குட்டி கரெக்டாக போடுதா, கரெக்டான நேரத்தில் போடுதா, கரெக்டான பருவத்தில் போடுதா, கரெக்டான இடையில போடுதா, தரமாக போடுதாங்கிறத செக் பண்ணுறது தான் ஒரு பெரிய டேட்டா பேஸ். இந்த டேட்டா பேஸ் பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து ஐநூறு தாயாடு வளர்க்குறோம். ஐநூறு தாயாடு வளர்க்கும்போது நமக்கு நிறைய ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இந்த வேலைகளை வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செய்யணும் அப்படிங்கிற பாணியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு தாயாடு இருக்குன்னா மாதம் எழுபது ஆடு எண்பது ஆடு குட்டி போடும். இந்த எழுபது ஆடு எண்பது ஆடு குட்டி போடுறத வந்து ஒருமுகப்படுத்தி எல்லாமே வந்து ஒரே சீசனில் போடுற மாதிரி கொண்டாடணும். அதாவது ஈஸ்டர் சின்க்ரோனைசேஷன்னா முதல் வந்து எல்லா ஆட்டையும் ஒரே நேரத்தில் ஹீட்டுக்கு வர வைக்கிறது தான் வந்து ஈஸ்டர் சின்க்ரோனைசேஷன். ஏஐங்கிறது செயற்கை முறை கருவூட்டல். அதாவது இஎஸ் எதுக்காக பண்ணுறோம்னா எல்லா ஆட்டையும் ஒரே நேரத்தில் குட்டி போடுற மாதிரி ஒருமுகப்படுத்தி வச்சுட்டு செயற்கை கருவூட்டல் முறை மூலமாகவோ அல்லது இயற்கை முறை மூலியமாகவோ கெடா ஊட்டவோ நம்ம வந்து சினப்படுத்தி குட்டிகளை பிறக்க வைக்கிறது தான் வந்து இஎஸ் அண்ட் ஏஐங்கிறது. தமிழ்நாட்டில் மாடுகளுக்கு இது வந்து கேஷுவலாக ஆயிடுச்சு. ஆனால் ஆடுகளுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ்லேயும் வந்து மினிமைஸ் காஸ்ட்டு, அதனால் வந்து இது வந்து இதுக்கு போய் என்ன இவ்வளோ செலவு பண்ணுறதா அப்படிங்கிறது வந்து ம மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது இதனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதை வந்து விட மாட்டாங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன? அதாவது நம்மளுடைய பண்ணையில் ஒரே நேரத்தில் ஒரே சீசனில் நமக்கு வந்து பெத்தெடுக்கிற மாதிரி நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து விற்பனை வாய்ப்புக்கு போகும்போது ஒரே நேரத்தில் பல்காக ஆகும். பல்காக கிடைக்கும் போது நம்ம ஒரு ஈஸியாக கடன் கட்டுறது, ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஒரு இதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் பண்ணுற ஒரே நேரத்தில் கிடைக்கிறதுனால நமக்கு நிறைய லாபங்கள் பெனிஃபிட்டுகள் இருக்குது. அதாவது வேலையாட்கள் மெனக்கடுற வேலைகள் மிச்சம், எதிர்பார்த்துட்டு இப்போ குட்டி போடுமோ அப்போ குட்டி போடுமோன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலைகள் மிச்சம். இதில் இன்னும் சொல்ல போனால் மழை காலம் வந்து ஆடுகளுக்கு தாயாடுகளுக்கு ஆகாது, ப குட்டிகளுக்கு பனிக்காலம் ஆகாது. பனிக்காலங்கிறது எங்கே? மா மார்கழி, தை, மாசி இந்த மூணு மாசத்துல குட்டி பிறக்காமையே இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படிங்கும்போது இதெல்லாம் இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த மாதிரி மருத்துவ ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக இதெல்லாம் பண்ணி நம்ம பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் நம்ம வெற்றி வாகை கொஞ்சம் ஈஸியாக இலக்கை அடையிற மாதிரி பண்ணலாம். ஆடு வளர்ப்பு தொழிலில் ஒரு சவாலான விஷயங்கள் வந்து நம்ம ஆயிரம் ஆடு கூட வளர்த்தரலாம். வளர்த்தாலும் அதை அதை வந்து என்ன பண்ணுறது, நம்ம வந்து விற்பனையாக்கி காசாக்கணும். காசாக்கும் போது அதாவது எண்டு யூசர் கையில் கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்து அதை விற்பனை வாய்ப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் சொற்ப விலைக்கு கேட்டு நம்மளை வந்து மனசை ஊண்டட் பண்றாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து நினைச்ச நேரத்துக்கு விற்க முடியாம நிறைய பிரச்சனைகள் என்னுடைய அஞ்சு வருஷ அனுபவத்துல நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். அதாவது வளர்த்துறதை கூட கஷ்டப்பட்டு வளர்த்து விற்பனை வாய்ப்புல சிக்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி சிக்கும் பொழுது நம்ம வேற வழி இல்லாம சொற்ப விலைக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து லாஸ் ஆகுது லாஸ் ஆகுதுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த அஞ்சு வருஷத்துல எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமா தெரிஞ்சுது. சரி, இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், மேற்கொண்டு தான் ஆகணும். நம்ம வந்து என்ன பண்ண போறோம், எண்டு யூசர் வந்து யாரு, மீட்டு மீட்டு சாப்பிட்றவங்க தான் எண்டு யூசர். நானே வந்து என்னுடைய அனுபவத்தை வச்சு கறிக்கடையும் போட்டுடலான்னு கறிக்கடையும் போட்டாச்சு. என்கிட்ட வர்ற ஆறு மாசத்துக்கு மேலே உள்ள பெட்டை ஆடுகளை இன்பிரீடிங் என்னுடைய பண்ணைக்கே நானே வச்சுக்கிட்டு கெடா குட்டிகளை வந்து என் கடையிலேயே வச்சு வெட்டி விற்பனை வாய்ப்பு பண்ணுறேன். ஆடு வளர்ப்புங்கிறது ஒரு சாதாரண தொழில்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதாவது ஆட்டு பண்ணை அமைப்பதுங்கிறது மிகப்பெரிய கடினமான வேலை. இது இதை வந்து சாமர்த்தியமாக செய்கிறதுக்காகவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நமக்கு வந்து உதவி பண்ணுது. பண்ணையாளர்களை வரவேற்கிறதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்எல்எம்ங்கிற திட்டத்தின் அடிப்படையில், அதாவது national livestock mission அப்படிங்கிற தேசிய இயக்கம் மூலியமாக ஐம்பது பர்சன்ட் மானியம், ஐம்பது பர்சன்ட் மானியங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் காஸ்டில் ஐம்பது சதவீதம் மானியமாக தள்ளுபடியாக கொடுக்குது கவர்மெண்ட்டு. மீதி ஐம்பது பர்சன்ட்டு தான், ஐம்பது பர்சன்ட்டுக்கு தான் நம்ம உழைக்க போகிறோம். அப்படிங்கும்போது இந்த இயக்கத்தை பயன்படுத்தி நல்ல இந்த திட்டங்களை கவர்மெண்ட் கொடுத்த அருமையான திட்டத்தை பயன்படுத்தி அனைத்து விவசாயிகளும் சிறப்பாக வாழ்வோம்.